வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையானது இரண்டாவது நாளாக மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதே வேகத்தில் சரியிறப்ப இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை மீண்டும் எழுபதாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமேசான், மைக்ரோசாஃப்ட் அது மாதிரி பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த சிறப்பான ஏற்றங்களானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க வேளையில உலக சந்தையிலும் தங்கத்தோட விலையானது மீண்டும் தொடர் கடும் சரிவுல காணப்படுது. இதன் காரணமா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம வெள்ளியோட விலையிலும் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இதை பத்திலாம் நீங்க உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி இருபது ரூபாயும், அதே வேளையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயா காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நமக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுறதில்ல. இது எந்த நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி ஓராயிரமாகவும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே சூழல்ல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. நீங்க மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு கடுமையா அல்லது மிக கடுமையா சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வரல. எட்டு கிராமோட விலை இப்போ எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயா காணப்படுது. மேற்கொண்டு நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது நமக்கு ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் Microsoft, Apple, Amazon, J P Morgan போன்ற நிறுவனங்களின் பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இந்த சிறப்பான ஏற்றங்கள் ஒட்டுமொத்தமாக பங்குச்சந்தையின் சிறப்பான ஏற்றங்களுக்கு வழி வகுக்கிறது. இந்த ஏற்றங்கள் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இந்த வாரத்தில் தொடர்ச்சியான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளாக பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தங்கத்தின் விலை ஓரளவை தாண்டி உயர்ந்ததால் அதுவே தங்கத்திற்கு எதிராக அமைந்தும் காணப்படுகிறது.